Taste Daily. Taste the Daily.
நாங்கள் டெல்டாக்காரன்னு இவர் வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார், அந்த மாதிரி நானும் பயில்வான் தான், நானும் பயில்வான், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தாங்க மாதிரி ஆட்சி பண்ணுறாங்க. நல்ல ஆட்சியாக எங்களுக்கு தெரியவே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் செஞ்ச குடிமராமத்து பண்ணி அப்படியே நின்று போயிட்டுனேன். நிலத்தடி நீரை என்ன பண்ணுறேன்னே தெரியாமல் இருக்குது. உடனே நேராக கடலுக்கு போயிட்டு அதான் நடந்துகிட்டு இருக்குது. பெரிய பெரிய அதிகாரிகளை வச்சு நம்ம ஆட்சி தான் நிச்சயம், உங்கள் ஆட்சி தான் வரப்போகுது 2026. இந்த தண்ணியை வந்து முறைப்படுத்தி இந்த காவிரி தண்ணி கடலில் கலக்கிற தண்ணியை எப்படியாவது அது எவ்வளவு எந்த யாரும் பண்ணிங்க நிலத்தடி நீர் மட்டம் உயர அளவுக்கு இந்த பூமிக்குள்ளே செலுத்தணும். அம்மா ஆட்சியில் அது நடந்துச்சு. அப்போ நடராஜன் இங்கே ஒரு கலெக்டர் இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 1000 போர்வெல் போட்டார். போட்டு பூமிக்குள்ளே தண்ணி இறக்குனார். நிலத்தடி நீர் மட்டம் கொஞ்சம் உயர்ந்து வந்துச்சு. அதே மாதிரி பெரிய திட்டமாக போட்டு காவிரி டெல்டாவில் உள்ள அனைத்து ஏரி வாய்க்கால் எல்லாத்தையும் தூர்வாரணும். அது ஒரு 5 ஆண்டு திட்டமாக எடுத்து அதை நடத்தணும். மத்திய அரசோட இணக்கமாக இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும், எங்களுக்கு ஒரு நீங்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா நிச்சயம் நிறைவேற்றுவீங்கன்னு தெரியும். ஏன்னா நீங்கள் கடனை தள்ளுபடி பண்ணிவிட்டு ஓட்டு கேட்டுறீங்க. எங்களுக்கு தான் அதில் எனக்கு முடியாமல் நாங்கள் உங்களை இழந்துட்டோம். உங்களை இழந்துட்டு ரொம்ப இப்போ வருத்தப்படுறோம். ஏன்னா எல்லோரும் நாங்கள் செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லி செய்யாமல் போவாங்க. நீங்கள் கடனை தள்ளுபடி பண்ணிவிட்டு ஓட்டு கேட்டீங்க பாருங்கள். ரொம்ப அழுவாத குறையாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த நாங்கள் ஓட்டு போடலங்கிறது வருத்தமாக தெரிவிச்சுக்கிறேன். மத்திய அரசுக்கிட்ட இந்த எங்களோட வங்கி கடன் தள்ளுபடி ஆகணும். நாங்கள் கடன் இல்லாத ஒரு விவசாயியை நாங்கள் எங்களையாவது என்னைக்காவது ஒரு நாளைக்கு எங்கள் வாழ்நாளில் பார்த்துக்கணும் அப்படின்னு சாட்டி நிறைய பேர் பேசணும். அதனால் வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.